குஜராத் துவாரகையில் இருந்த கிருஷ்ணர் கோவில் எங்கே போனது, கடலுக்குள் நடந்த ஆய்வில் என்ன கிடைத்தது என்பதை பற்றி காண்போம். கிருஷ்ணரின் மறைவிற்கு பிறகு துவாரகை நகரம் மூழ்கியது என்று புராணங்கள் கூறுகின்றன. அதன் பிறகு அந்நகரம் மேலும் ஐந்து முறை உருவாக்கி அழிக்கப்பட்டதாகவும் நம்பப்படுகிறது. ஆனால் இது குறித்த அறிவியல் தொல்லியல் சான்றுகள் எதுவும் கிடைக்கவில்லை. இது தவிர தற்பொழுது குஜராத்தில் துவாரகை என்ற பெயரில் உள்ள ஊர் புராண துவாரகையா அல்லது வேறு இடத்தில் இருந்ததா என்பது குறித்தும் விவாதங்கள் உள்ளன. தற்போதைய துவாரகையை சுற்றியுள்ள பகுதிகளில் நிலமாகவும் முரண்பாடான கதைகள், கோவில்களின் இடுபாடுகள் ஆகியவை இந்த விவரத்தை தூண்டின. துவாரகை ஊரில் இந்திய சுதந்திரத்திற்கு பின் நடந்த அகழ்வாராய்ச்சிகள் பண்டைய நகரம் பற்றிய பிரபலமான நம்பிக்கைகளுக்கு புதிய ஆதாரத்தை கொடுத்தன. துவாரகை அகழ் ஆய்வு எப்படி துவங்கியது? கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்திய பாகிஸ்தான் பிரிக்கப்பட்ட போது அகழ்வாய்வு சார்ந்த இடங்களும் இரு நாடுகளுக்கு இடையில் பிரிக்கப்பட்டன. சிந்து சமவெளி நாகரிகமான சஃபரா நகரத்தின் பல முக்கிய இடங்கள் பாகிஸ்தானின் எல்லைகளுக்குள் சென்றன. இந்தியாவை சார்ந்த தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் பிரிவினைகளுக்கு பிந்தைய இந்திய நிலப்பரப்பில் அகழாய்வு செய்வதற்கான முக்கிய இடங்களை தேடினர். இந்திய தொல்லியல் துறை இந்தியாவின் வரலாற்று கட்டிடங்கள், பழங்கால இடுபாடுகள், நகர்ப்புற கதைகள் மற்றும் பழங்கால எழுத்துக்கள் பற்றிய புதிய ஆய்வுகளை மேற்கொள்ளப்பட்டது. குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டிற்கு பின் மூன்று ஆண்டுகளுக்கு துவாரகையில் ஒரு குறிப்பிடத்தக்க அகழாய்வு முன்னெடுக்கப்பட்டது. சமஸ்கிருத அறிஞரும் தொல்லியல் ஆய்வாளர்களுமான டாக்டர் சஸ்முக் சங்காலியா இதை முன்னெடுத்தார். அதில் குஜராத்தின் தொல்லியல் தொடர்பான ஒரு கருத்துக்கோளும் சேர்க்கப்பட்டது. இந்த அகழாய்வின் கண்டுபிடிப்புகள் குறித்து பூனே கல்லூரியில் துவாரகையில் அகழ்வாராய்ச்சி என்ற புத்தகம் வெளியிடப்பட்டது. அதன் முதல் அத்தியாயத்தில் சஸ்முக் சங்காலியா டாக்டர் குறிப்பிடத்தக்கவை தொல்பொருள் ஆராய்ச்சிகளான துவாரகையில் ஆய்வு செய்தனர். ஆனால் உள்ளூர் வாசிகளான டாக்டர் ஜெயந்தியால் தாக்கர் என்பவரும் துவாரகையின் சுற்றுப்புறத்தில் உள்ள நிலங்களை தனது சொந்த வழிகளில் நுணுக்கமாக ஆய்வு செய்தார். டாக்டர் தக்காரின் ஆய்வு மற்றும் முடிவின்படி அப்பகுதியில் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பது அடி ஆழத்திற்கு கவனமாக தோண்டி திறக்கப்பட்டால் துவாரகை ஸ்ரீ கோவிலை சுற்றி முக்கியமான கோபுரங்கள் கண்டுபிடிக்கலாம் என்று கூறினார். டாக்டர் சஸ்முக் சங்காலியா இந்த அகழ்வாய்வு பற்றியும் அதற்கு ஏற்பட்ட தடைகள் பற்றியும் இந்த நூலில் குறிப்பிட்டுள்ளவை. அதன்படி கோவிலின் வடமேற்கு திசைகளில் உபாத்தாலியா குடும்பத்தினரின் வீடு காணப்பட்டது. அது அங்கிருந்து ஜகத் மந்திர் கோவிலை போலவே சுற்றியுள்ள பகுதியை விட சற்று உயரமாக இருந்தது. அகழ்வாராய்ச்சி நடந்த இடத்திற்கும் ஜகத் மந்திர் கோவிலுக்கும் இடையில் ஒரே ஒரு வழிபாதை மட்டுமே இருந்ததால் அகழ்வாராய்ச்சியின் போது அங்கு சான்றுகள் கிடைக்கும் வாய்ப்பு வலுவாக இருந்தது. இருப்பினும் இது குறிப்பிடத்தக்க சிக்கல்களையும் கொண்டது. இந்த வீட்டின் தெரு மிகவும் குறுக்கலாக இருந்தது. மேலும் ஒருவர் மட்டுமே கீழே இறங்கும் வகைகளில் அந்த குழியை தோண்ட முடியும். சுற்று வட்டாரத்தில் உள்ள பல வீடுகளில் சிமெண்ட் அல்லது சுண்ணாம்பு பூசப்படவில்லை. சுற்றியுள்ள வீடுகள் சேதமடையாமல் இருக்க வேண்டும், குடியிருப்பாளர்கள் பாதுகாப்பாக சென்று வர வேண்டும், தொழிலாளர்கள் அல்லது ஆய்வாளர்கள் நிலச்சரிவால் பாதிக்கப்படாமல் நசுக்கப்படாமல் இருக்க வேண்டும் அல்லது அகழ்வாராய்ச்சிக்கான இடம் தீர்ந்துவிடாமல் இருக்க வேண்டும். இவை தொல்லியல் ஆராய்ச்சியாளர்கள் எதிர்கொண்ட சோதனைகளாகும். இந்த வரம்புகள் கருத்தில் கொண்டு கிடைக்கக்கூடிய நிலத்தில் இருபத்தைந்திலிருந்து இருபது அடி பரப்பளவில் ஆராய்ச்சியாளர்கள் ஆய்வு செய்ய முடிந்தது. ஆனால் அகழ்வாராய்ச்சியின் போது இடுக்குகளுக்குள் விலகத் தொடங்கின. மண்ணின் தரத்தை கருத்தில் கொண்டு ஆராய்ச்சியாளர்கள் பாதுகாப்பிற்காக பத்திலிருந்து பத்து அடிக்கு மட்டுமே தோண்ட முடிவு செய்தனர். இருபது அடி ஆழம் வரை தோண்டிய பிறகு ஆராய்ச்சி தளம் ஆறிலிருந்து ஆறாக அடியாக சுருக்கப்பட்டது. மண் விழுவதை தடுக்க மரப்பலகைகள் அமைக்கப்பட்டன. அவ்வாறு செய்யும்போது ஆராய்ச்சியாளர்கள் சுமார் முப்பத்தி எட்டு அடி ஆழத்தை அடைந்தனர். அங்கு பாறை நிலம் இருந்தது. அப்பொழுது கடல் மட்டமும் அந்த அளவுதான் இருந்தது. ஒரு மாத தளம் அழிக்கப்படும் இடத்தில் அது மீண்டும் கட்டப்பட்டிருக்க வேண்டும் என்ற நம்பிக்கை கோவிலை சுற்றியுள்ள உயரமான பகுதிகளில் அகழ்வாய்வு செய்ய ஆராய்ச்சியாளர்களை ஊக்குவித்தது. இதை ஒரு உதாரணமாக பார்ப்போம். ஒரு புத்தகம் ஏழு பாகங்களாக வெளியிடப்பட்டுள்ளது. அவற்றை முதல் பாகம் கீழே, ஏழாவது பாகம் மேலே என்று அடுக்கி வைத்தால் அடியில் இருக்கும் முதல் பாகம் பழமையானது, மேலே இருக்கும் ஏழாவது பாகம் கால வரிசைப்படி மிக சமீபத்தியது. ஏழு அடுக்குகள் அகழாய்வில் கண்டுபிடிக்கப்பட்டன. அதில் அகழ்வாராய்ச்சியின் போது கண்டுபிடிக்கப்பட்ட அடி ஆழத்தில் இருந்த ஏழு அடுக்கு மிக பழமையானது. இது கிமு முதல் அல்லது இரண்டாம் நூற்றாண்டை சார்ந்தது. அந்த அடுக்கு சுமார் ஐந்து மீட்டர் அளவிற்கு தடிமனாக இருந்தது. இதில் வர்ணம் பூசப்பட்ட மண்பாண்டங்கள், வளையல்கள் ஆகியவற்றின் துண்டுகள், ஒரு இரும்பு துண்டு ஆகியவை அகழ்வாராய்ச்சியின் போது கண்டுபிடிக்கப்பட்டன. அதற்கு அடுத்த அடுக்கு சுமார் ரெண்டு புள்ளி ஐந்து மீட்டர் தடிமன் கொண்டது. இது கிபி நான்காம் நூற்றாண்டை சார்ந்தது. மண்பாண்டங்கள் தவிர பளபளப்பான பாத்திரங்கள் மற்றும் ஜாடிகள் கண்டுபிடிக்கப்பட்டன. அக்காலத்தில் மேற்கு இந்தியாவின் துறைமுக பகுதிகளில் இத்தகைய பொருட்களின் பயன்பாடு பரவலாக இருந்தது. இது மதுபானம், எண்ணெய் ஆகியவற்றை கொண்டு செல்ல பயன்பட்டது. இந்த எச்சங்கள் அவற்றை காலகட்டத்தில் அங்கு மனிதர்கள் வாழ்ந்ததை சுட்டி காட்டுகின்றன.
பிற்காலத்தில் செதுக்கப்பட்ட கல் எச்சங்கள் இங்குள்ள பழைய கோவிலை சார்ந்ததாக இருக்கலாம் என்று தொல்லியல் ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த அடுக்குகளுக்கு மேலிருந்து இரண்டு அடுக்குகளுக்கு இடையே மிக குறைவான வேறுபாடுகள் இருந்தன. நான்காவது அடுக்கில் வளையல்கள் காணப்படவில்லை. இது அதை கீழே உள்ள ஐந்தாவது அடுக்கில் இருந்து பிரித்தது. அடுத்த மூன்று அடுக்குகளில் குஜராத் சுல்தானிய காலத்தின் நாணயங்கள், கண்ணாடி வளையல்கள் மற்றும் மெருகூட்டப்பட்ட பாத்திரங்கள் ஆகியவை கிடைத்தன. இது கிட்டத்தட்ட நவீன காலம் வரை நீண்டது. கண்ணாடி வளையல்கள் மற்றும் மெருகூட்டப்பட்ட பாத்திரங்கள் இஸ்லாமிய சகாப்துடன் தொடர்புடையவை. பத்தாம் நூற்றாண்டில் இன்றைய துவாரகைக்கு அருகில் உள்ள தீபகற்பமான ஹுக்கமண்டலம் மற்றும் அதை சுற்றியுள்ள மக்கள் மத்திய தரைக்கடல் பகுதி மக்களுடன் கடல் வழியாக வர்த்தகம் செய்வதற்கான ஆராய்ச்சியாளர்கள் கருதுகின்றனர். எனவே இந்த பொருட்கள் அங்கு வந்திருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இந்த அகழ்வாராய்ச்சியின் போது வெகு சில பொருட்களே கண்டுபிடிக்கப்பட்டன. கடல் நீரின் தாக்கத்தால் பல பொருட்கள் சிதைந்து விட்டதாக கூறுகின்றனர். அவற்றை தொல்லியல் ரீதியாக தேடுவது கடினம். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வாக்கில் எஸ் ஆர் ராவ் தலைமையில் இந்திய தொல்லியல் துறை கோவில் வளாகத்தில் ஆய்வு பணிகளை மேற்கொண்டது. அந்த ஆய்வு கடல் தளம் வரை நீடிக்கப்பட்டது. ராவ் தனது கடல் தொல்லியல் புத்தகத்தில் துவாரகையில் எத்தனை முறை கட்டுமானங்கள் மேற்கொள்ளப்பட்டன என்றும் அந்த காலகட்டத்தில் சான்றுகளையும் வெளிச்சம் போட்டு காட்டுகின்றார். அவரது மேற்கூற்றுப்படி முதல் துவாரகை கிமு பதினான்கிலிருந்து பதினைந்தாம் நூற்றாண்டில் கடலில் மூழ்கி அழிந்தது. அவற்றின் ஆதாரமாக ஆராய்ச்சியாளர்கள் பளபளப்பான சிவப்பு பாத்திரங்களை கண்டுபிடித்தனர். கிமு பத்தாம் நூற்றாண்டில் துவாரகையில் இருந்த மற்றொரு குடியேற்றமும் வெள்ளத்தில் மூழ்கியது அல்லது கடலில் விழுங்கப்பட்டது. அதன் பிறகு இயேசுக்கு முந்தைய அல்லது இயேசுவின் முதல் நூற்றாண்டை சார்ந்த சகாப்தங்களின் காலத்தில் மூன்றாவது மக்கள் குடியேற்றம் இங்கு நிறுவப்பட்டது. அந்த காலத்தின் பளபளப்பான சிவப்பு பாண்டங்கள் மற்றும் சகாப்தத்தின் காலத்தை சார்ந்த நாணயங்களும் இங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த காலகட்டத்தில் தான் துவாரகையில் முதல் கோவில் உருவானது. அக்கோவிலின் கல்லில் சுண்ணாம்பு பூசப்பட்டு அதில் ஓவியங்கள் சில கோடுகள் தெரியும். இதன் காரணமாக கோவிலின் பீடம் அன்றைய நிலமட்டத்திற்கு மேலே இருந்ததும் அதன் காரணம் மக்களால் அதை தொலைவிலிருந்து பார்த்திருக்க முடியும் என்றும் யூகிக்கின்றனர். முதல் கோவிலின் இடுபாடுகள் மேல் இரண்டாவது கோவில் தோன்றி அதுவும் மூழ்கியிருக்கலாம். எஸ் ஆர் ராவ் தனது புத்தகத்தில் இந்த கோவில் கிபி மூன்று மற்றும் ஏழாம் நூற்றாண்டுகளுக்கு இடையில் இருந்திருப்பதாக தெரிவித்துள்ளார். மூன்றாவது கோவில் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டில் தோன்றியது. பனிரெண்டாம் நூற்றாண்டில் ஏற்பட்ட ஏற்பட்ட புயல்கள் கோவிலின் கூரையை அழித்தன. ஆனால் கட்டிடம் மற்றும் சுவர்கள் தப்பி பிழைத்தன. அதன் பிறகு நான்காவது கோவில் விரைவில் உருவாக்கப்பட்டது. தற்பொழுதுள்ள கோவில் இந்த தொடரில் ஐந்தாவது கோவிலாகும். இந்த ஐந்து கோவில்களும் துவாரகையின் மூன்றாவது முதல் ஏழாவது குடியிருப்புகளை குறிப்பிடுகின்றன. தற்பொழுதைய நவீன துவாரகை நகரம் என்று இடத்தின் எட்டாவது குடியிருப்பாகும்.